நாலடியார் பாடல் எண் 164. விரிநிற நாகம் விடருளதேனும் உருமின் கடும் சினம் சேன்நின்றும் உட்கும். அருமை உடைய அரண் சேர்ந்தும் உய்யார் பெருமை உடையார் செறின். விரிநிறம் என்றால் மிகுந்த ஒளியை உடைய, நாகம் நாகப்பாம்பு, விரிநிற நாகம் மிகுந்த ஒளியை உடைய அந்த நாகப்பாம்பானது அல்லது நல்ல பாம்பானது விடர் உளது ஏனும். விடர் என்றால் மலைகளிலும் நிலங்களிலும் உள்ள அந்த வெடிப்பான பகுதி, அந்த வெடிப்பான பகுதிக்குள் சென்று அது ஒளிந்து கொள்ளும். வெளியில் பாம்புகள் கண்ணுக்கு தென்பட மாட்டா, பொதுவாக அது மறைந்து வாழும். அந்த மறைந்து வாழுகின்ற அந்த இடத்துக்கு பேர் தான் விடர். அது விடர் உளதேனும், அவ்வாறு விடர் அந்த வெடிப்புகளுக்குள் மறைந்து இருப்பதேனும் உருமின் கடும் சினம் சேன் நின்றும் உட்கும். உருமின் அப்படின்னா இடியினது, கடும் சினம் மிகுந்த கோபத்தால் உண்டாகியது போன்ற ஒரு ஒலி, இடிபோல் முழங்கினான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அது முழங்குது. அந்த இடியானது மிகுந்த கோபத்தால் உண்டாவது போன்ற ஒரு ஒலியை உருவாக்குறது தான் உருமின் கடும் சினம். சேன் நின்றும் உட்கும். சேன்னா தொலைவில், ஆகாயத்தில் தான் அது இடிக்குது. இருந்தாலும் கூட அந்த இடி சத்தம், இடியினுடைய ஒலி, பேரொலி கேட்டவுடன் அந்த அதிர்வினால் இந்த நல்ல பாம்புகள் என்ன பண்ணுமா, உட்கும். உட்கும்னா அதுக்கு பயப்பட்டு வருந்தும். அப்போ விரிநிற நாகம் விடருளதேனும் உருமின் கடும் சினம் சேன் நின்றும் உட்கும். இது உவமை. இதை போல எது ஈற்றடிக்கு போயிடும், கடைசி அடிக்கு போயிடலாம். பெருமை உடையார் செறின். பெருமை உடையார் செறின்னா உயர்ந்த குணமுள்ள பெரியோர்கள் தூரத்தில் இருந்தாலும் பிறர் தமக்கு தீங்கு செய்ய அதனால் ஏற்படும் துன்பத்தை சகிக்காமல் வருந்தி அந்த தீய செயலை செறின் என்றால் வெறுப்பார்களாயின். நீங்கள் தூரத்தில் இருக்கிற ஒரு பெரிய அறிஞருக்கோ ஒரு நல்லவருக்கோ ஏதோ ஒரு துன்பம் செய்திரும். அப்படி செய்துவிட்டால் அவர்கள் அங்கிருந்து என்னடா இவன் இப்படி செய்துவிட்டானே என்று வருந்துவார்கள். அவ்வாறு அவர்கள் வருந்தும் அந்த வருத்தமானது, வருத்தப்பட்டு கொஞ்சம் வெறுப்பும் அவங்ககிட்ட வரும்.
அதுதான் பெருமை உடையார் செறின். என்னாகும்? அருமை உடைய அரண் சேர்ந்தும் உய்யார். அவ்வாறு அந்த பெரியோர்களை வருத்தமுறச் செய்தவர்கள் பிறர் புகுவதற்கும் அழிப்பதற்கும் அரிதாகிய அரண் சேர்ந்தும் காவலிடத்தை சேர்ந்திருந்தாலும் உய்யார், அந்த தீவினையிலிருந்தும் நீங்கி பிழைக்க மாட்டார்கள். அந்த தீவினையின் பயன், அதாவது அந்த பெரியோர்களை வருத்தமுறச் செய்த அந்த செயலினுடைய பயன் சென்று அவர்களை வருத்தும் என்பது இந்த பாடலின் பொருள். பாடலை மீண்டும் பார்ப்போம். விரிநிற நாகம் விடருளதேனும் உருமின் கடும் சினம் சேன்நின்றும் உட்கும் அருமையுடைய அரண் சேர்ந்தும் உய்யார் பெருமையுடையார் செறின்.